ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாம்பாருங்க. தக்காளி அதிகமாக சேர்த்து செய்ய போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு செய்யக்கூடியதுங்க. ப்ளஸ் வந்து சுட சுட சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும் புளிப்பு தன்மையுடைய ஒரு டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து எடுத்துக்கலாங்க. அதிகமான தக்காளி தேவைப்படுது. நான் வந்து ஒரு 12 தக்காளி பழம் பழுத்த பழமாக பார்த்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு தக்காளியை நல்லா கழுவிக்கோங்க. மேலே கழுவிட்டு நம்ம வந்து இந்த அளவு கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டி இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கரெக்டாக அந்த மாதிரி கட் பண்ணி மொத்த தக்காளி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் இப்போ 12 தக்காளி பழத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அது தண்ணியோடு சேர்த்துடுங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த சாம்பாருக்கு. அந்த டேஸ்ட்டு வந்து கொடுக்கக்கூடியது தக்காளியுடைய தண்ணி அப்படின்னு சொல்லலாம். அதோட இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரமிளகாய் ஒரு 10 சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறு பருப்புன்னு சொல்லுவீங்களா, பாசிப்பருப்பு, அது வந்து ஒரு ஸ்மால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிளகு ஒரு 10, சீரகம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து தண்ணி மாதிரி இல்லாமல் நம்ம திக்னஸாக செய்ய போகிறோம். அப்போ தான் தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதனால் நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்து விசில் போட்டு ஒரு 3-4 விசில் விட்டு நான் இறக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து பருப்பும் ப்ளஸ் தக்காளியும் கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ வந்து நான் 3 விசில் விட்டு இறக்கி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான குக்கரில் வந்து நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். அடி குக்கர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து 3 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் ப்ளஸ் வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதுங்க. இந்த ஸ்டேஜில் மாங்காய் வந்து ஒரு 10 அல்லது 15 பீஸ் சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் மாங்காய் இல்லைன்னா மாங்காய் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நான் வீட்டில் இருக்கிறதுனால அது சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். தக்காளியோட பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மத்து இருக்குது இல்லைங்களா, பருப்பு கடையிற மத்து, அதை வச்சு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி 2-3 டைம்ஸ் ரிங்ஸ் பண்ணி நல்லா சுற்றி விட்டிங்கனாவே நமக்கு பருப்பு ப்ளஸ் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி இருக்கிறதே தெரியல பாருங்கள், அந்தளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு நமக்கு சாம்பாருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கிறதுல வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாம்பார் பொடி இருந்தாலும் நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இருந்தாலும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. திக்னஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கி விடுங்க. லாஸ்ட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் ஸ்மால் சைஸ், ஏன்னா தக்காளியில் தான் நம்ம இந்த சாம்பார் செஞ்சுருக்கோம். அதனால ஸ்மால் சைஸு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி நம்ம லாஸ்ட்டாக கொதிக்க விட்டு சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக தாங்க சேர்த்தணும். தொக்கு தனியாக நிறுத்துக்கோங்க. புளியுடைய தொக்கு சாரம் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பவும் ஒரு 2-3 மினிட்ஸ் புளி வந்து நல்லா கொதித்து வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் கமெண்ட்ஸ். இந்த சாம்பார் வந்து இந்த அளவுக்கு திக்னஸாக வேணுங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்தனா நமக்கு டேஸ்ட்டு வராது. பட் திக்னஸாக இருந்தால் மட்டும் தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு புளிப்பு தன்மையோட தக்காளி ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம சுட சுட சாதத்தில் அப்பளம் வச்சு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது நம்ம என்ன தான் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம அதாவது பெண்களுக்கு சொல்கிறேங்க, நம்ம டெய்லியும் சமைக்க சமைக்க தான் நம்மளுடைய கை மணமாக இருக்கட்டும், வாசனையாக இருக்கட்டும், ப்ளஸ் டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சமையல் செய்ய செய்ய தான் நம்மளுக்கு ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் சமையலை பொறுத்த வரைக்கும் போக போக கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுக்காமல் லைட்டாக ஹாப்பியாக நம்மளுடைய குக்கிங் வந்து நம்ம செய்யும்போது தாங்க டேஸ்ட் சூப்பராக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.